வணக்கம் என் அன்பான உறவுகளே, வணக்கம். இன்றைக்கி அக்கா வந்து என்ன பேச போகிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலையார் என்னை கூப்பிட்டாரு. நான் இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். கூட்டம்னாலும் கூட்டம் பூரா நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க இல்லை, அதர் ஸ்டேட்காரவங்க தான். அடுத்த மாநிலத்துக்காரவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. முக்கியமாக வந்து மாலை போட்டிருக்கவங்க ஏகப்பட்ட பேர். அந்த கோயிலுக்குள்ளே போய் நேராக போனோம்னா கால் மணி நேரத்தில் பார்க்க வேண்டிய சிவபெருமானை நாங்கள் இன்றைக்கி பதினோரு மணிக்கு கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோம். ரெண்டு மணிக்கு தான் வந்து சிவபெருமானை நாங்கள் பார்த்தோம். அவ்வளோ கூட்டம். அந்த லைன் மாற்றி மாற்றி விட்டதில் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் மலையை சுற்றி இருந்தால் கூட பதன பதினஞ்சு கிலோமீட்ரு மலையை சுற்றி வரக்கு ப பதினாலு கிலோமீட்ரு. ஆனால் வந்து நம்ம போய் மலையை சுற்றிட்டு வந்திருந்தா கூட பாதி மலைக்கு மேலே சுற்றிருக்கலாம். மலையை சுற்றுறக்கே மூன்றரை ஹவரில் சுற்றிடலாம், கூட்ட நெரிசல் இல்லாத போது. அவ்வளோ நேரம் ஆச்சு. ஆனால் நல்லா சிறப்பு தரிசனம்தான். எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு கேளுங்க. நம்ம கால் கடுக்க லைனில் நிற்க வச்சு போய் சாமி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு நட்பாசையில் தான் நம்ம லைனில் நின்று போகிறோம். நான் சாமியை பார்த்தேன் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லா இடத்துலையுமே செக்யூரிட்டி கார்டுன்னு நிற்க வச்சு ஏன் வந்து இப்போ சாமியை பார்க்க அவ்வளோ நேரம் அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று வர பக்தர்களை ஏன் வேக வேகமாக பிடிச்சி தள்ளுறீங்க? நவுறு நவுறுன்னு ஏன் தள்ளுறீங்க? ஒரு செகண்டு, ஒரே ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டு தான் பார்க்க போகிறாங்க சாமியை. ஏன்னா அங்கனையே உட்காந்துக்குவா போகிறாங்க. ரொம்ப வந்து இது மன உளைச்சலை தர்ற மாதிரி ஒரு நிகழ்வு. உண்மை அதுதான். இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம சிவன் கோயில் மட்டும் கிடையாது, பழனியில் கூட இந்த மாதிரி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பழனி முருகன் கோயிலையும் இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரியா? கூட்டம்னாலும் கூட்டம், அளவில்லாத கூட்டம். நான் அந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் வந்து அந்த வீடியோவை சேர்த்து சேர்த்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். தயவுசெய்து வந்து கோயிலுக்கு வர்ற பக்தர்களை யாரும் வந்து அவமரியாதை பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் கடமையை செய்கிறீங்களா இல்லை வந்து அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரில.
சரியா? காவலுக்கு போலீஸ்காரங்களாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. கோயிலை நல்லா கழுவி க்ளீனாக நீட்டாக வச்சுருக்குறாங்க. அண்ணாமலையார் தீபத்தினால கோபுரத்தில் நல்லா கழுவி சுத்தபத்தமாக வச்சுருக்காங்க. தீபத்துக்கு எண்ணெய் தீபத்துக்கு பணம் கட்டுறதுக்குன்னு தனியாக வச்சுருக்காங்க. நட உள்ளே போய் சாமியை பார்க்குறக்கு சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்டுட்டாங்க. அதுதான் ஒன்று மனசு கஷ்டமாக போயிடுச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி நல்லபடியாக போய் நாங்கள் சிவனை சிவன் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மாவையும் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அக்கா நெத்தியில் குங்குமத்தோடு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. பார்த்து இந்த நிகழ்வை வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நான். அதனால் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? அன்றைக்கி போயிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை நான் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வரும், பாருங்கள் மக்களே. சரிங்களா?